மீண்டும் பிளவுபடுகிறதா அதிமுக? EPS-க்கு பத்து நாள் கெடு கொடுத்திருக்கிறார் sengottaiyan. திரு sengottaiyan அடுத்த மூவ் என்ன? இவரை இயக்குவது யார்? தொடர்ந்து பார்க்கலாம் இந்த காணொலியில். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
அதிமுகவில் எந்த அளவுக்கு திரு எடப்பாடி அவர்களுக்கு அதிகார எல்லை இருக்கிறதோ, உரிமை இருக்கிறதோ, அல்லது ஆளுமை இருப்பதாக பார்க்கப்படுகிறதோ, அதே அளவுக்கு sengottaiyanுக்கும் அந்த உரிமையும் அதே அதிகார அளவும் எல்லையும் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதற்கு மிக முக்கியமாக காரணமாக பார்க்கப்படுவது திரு sengottaiyanுடைய கடந்த கால அரசியல் செயல்பாடு, அதாவது தலைமை மீது அவர் வைத்திருந்த விசுவாசம், தலைமை அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை. அம்மையார் ஜெயலலிதாவுடைய காலம் தொட்டு திரு sengottaiyan அவர்கள் ஒரு விசுவாசம் உள்ள நபராக அதிமுகவின் அடையாளமாக திகழ்ந்தார் அப்படின்றது எல்லோரும் அறிந்த ஒன்று. இந்த நிலையில தான் இன்றைக்கு அவருடைய இல்லத்துல திரு sengottaiyan அவர்கள் பேசுகிற பொழுது வைக்கப்பட்ட முக்கியமான கோரிக்கை என்பது, இதற்கு முன்னால் ஊடகங்கள்ல இப்படி ஒரு செய்தியாளர் சந்திப்பை அவர் ஏற்பாடு செய்கிறார் என்கிற சொல்கிற போது கட்சியை வந்து உடைப்பதற்கான வேலையில திரு sengottaiyan ஈடுபட போவார், அல்லது கட்சியிலே தனக்கு ஒரு அதிகாரம் கிடைக்க வேண்டி திரு sengottaiyan இதற்கான முயற்சி எடுக்கிறார் என்றெல்லாம் பல வியூகம் சொல்லப்பட்டது. தாவேக்கால போய் திரு sengottaiyan இணைய போகிறார், திமுகவிலேயே போய் திரு sengottaiyan இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அல்லது பிஜேபியிலே போய் sengottaiyan இணைய போகிறார், sengottaiyan தர்ம யுத்தம் தொடருவார் என்கிற பல செய்திகளை இதற்கு முன்னாடியே இருந்த நாட்கள்ல பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு sengottaiyan வைத்த முக்கியமான ஒரு வேண்டுகோள் என்பது, திமுகவை தேர்தல் களத்தில் வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக பலமான ஒரு கட்சியாக இருக்க வேண்டும். பலமான ஒரு கூட்டணியை அதிமுக உருவாக்குவதை தாண்டி அதிமுக ஒரு பலமான கட்சியா இருக்கணும் அப்படின்னா அதிமுகவிலிருந்து விலகி போனவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வெகு நீண்ட நாட்களாக திரு எடப்பாடி பழனிசாமியிடம் நான் உட்பட ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் பேசியதா அவர் சொல்றாரு. அவர்களுடைய பெயர் அவர் சொல்லல. முக்கியமான ஒன்று, யாரையெல்லாம் இணைக்கணும்? அப்ப அதிமுகவில் எல்லாரும் இணையணும், ஒன்றிணைந்த அதிமுக வேணும். காரணம், திமுகவை வீழ்த்தணும். திமுகவுடைய கூட்டணி பலமான கூட்டணியா இருக்கு. அப்ப குறைந்தபட்சம் அதிமுக பலமாக இருக்கணும்னா அதிமுகவை விட்டு சென்றவர்களை அதிமுகவில் இணைக்கணும். இவர்கள் யாரும் அதிமுகவுக்கு எதிரானவர்கள் கிடையாது, அதிமுகவில் இருந்தவங்க. அந்த வகையில சென்றவர்களை இணைக்கணும். முக்கியமா அதிமுகவிலிருந்து விலகியவர்களாக பார்க்கப்படக்கூடிய அம்மையார் சசிகலாவானாலும் சரி, திரு பன்னீர்செல்வம் ஆனாலும் சரி, திரு டிடிவி ஆனாலும் சரி, இவர்கள் எல்லோருமே ஒரு அதிகார வட்டம், தனக்கான ஒரு அதிகாரத்தை அந்த கட்சியில் செலுத்தியவர்கள் தான். அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற போது கூட அவருக்கு பிறகு அந்த அதிகாரத்தை செலுத்தியவர்கள் திரு சசிகலாவுக்கும் டிடிவிக்கும் பெரும் பங்கு இருக்கு. இந்த நிலையில திரு ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அப்ப கட்சியின் மிக முக்கியமான பொறுப்புல இருந்தவங்க, அதிகாரத்துல இருந்தவங்க, கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுது அந்த ஆட்சியிலும் அதிகாரம் வகித்த நபர்கள் தான் இன்றைக்கு வெளியே போயிருக்காங்க. அதனால அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதையும் பத்து நாள் அதற்கான ஒரு கால கெடுவையும் திரு sengottaiyan இந்த செய்தியாளர் சந்திப்பில் அறிவிச்சிருக்காரு. பத்து நாளுக்குள்ள இதை திரு எடப்பாடி அவர்கள் செய்து முடிக்கவில்லை என்றால் அதற்கான வேலையை நாங்கள் செய்ய தொடங்குவோம் அப்படின்றத இன்றைக்கு செய்தியாளர் சந்திப்பில் அறிவித்திருக்கிறார். அப்ப கடந்த ரெண்டு மூணு நாட்களாக பலர் பல விஷயத்தை பேசினாலும் அது எதுவுமே நடக்கல. ஓரளவுக்கு நடந்தது என்பது அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பது நடந்திருக்கு. ஆனா அதிமுகவை இரண்டாக உடைப்பார், மூன்றாக உடைப்பார், அல்லது தவெகவை போல் sengottaiyan இணைவார் என்கிற எந்த விதமான பதிவும் இன்றைக்கு வரல. அதுவும் இன்னைக்கு குறிப்பாக அதுல மிக முக்கியமாக பார்க்கப்பட்டது எல்லோரையும் இணைக்கணும் என்பதை தாண்டி இன்னொரு ஒரு செய்தியாக பார்க்கப்படுவது, இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வெளிவராத செய்தியாக பார்க்கப்படுவது, அதிமுகவுல துணை பொது செயலாளர் பொறுப்பை எதிர்பார்க்கிறார் திரு sengottaiyan. இது அதற்கான ஒரு நகர்வாக இருக்கலாம் என்றும் பார்க்கப்படுகிறது. மறுபுறம் திரு எடப்பாடி அவர்கள் ஒருவேளை மீண்டும் சசிகலாவும் டிடிவியும் ஓபிஎஸும் அதிமுகவில் இணைவார்களே ஆனால் அதிமுகவில் தனக்கான இடத்தை இவர்கள் ஆக்கிரமிப்பார்கள். மீண்டும் அதிமுகவில் பல அணி உருவாகும். அந்த பல அணிக்கு ஒவ்வொரு அணிக்கும் ஒவ்வொருத்தர் பொறுப்பா இருப்பாங்க. சசிகலா ஒரு அணிக்கு பொறுப்பாகவும், டிடிவி ஒரு அணிக்கு பொறுப்பாகவும், ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு அணி பொறுப்பாகவும் இருப்பார்களே ஆனால் திரு இபிஎஸ் அவர்களுக்கு எதிர்காலத்தில் செல்வாக்கு இழக்க நேரிடும் என்கிற அச்சத்தோடு திரு எடப்பாடி இருக்கிறார். எனவே எடப்பாடி ஒருபோதும் திரு sengottaiyan வைத்த கோரிக்கைகளை, நிபந்தனைகளை ஏற்க மாட்டார். பத்து நாள் கெடுவை தாண்டி தன்னுடைய களவேலையை தொடர்வார். எந்த சிக்கல் வந்தாலும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறார் திரு எடப்பாடி என்பதுதான் அடுத்த கட்ட நகர்வாக இருக்கும் என்றும் அரசியலில் மிக கவனமாக பார்க்கப்படுகிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.